அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டு விதமான கருத்துக்களை நம்ம வந்து அடிக்கடி பேச மாட்டேங்கிறோம். நோய் நோய் அதுக்கடுத்து ஆயுள். நோய்க்கு ஆயுளுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ நோய் என்பது ஆறாம் இடம், ஆயுள் என்பது எட்டாம் இடம். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா, இந்த நோய் என்பதை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி எப்படி தீர்த்துக்கிடணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும். இப்போ நோய் என்பது ஒரு மனிதனுக்கு வந்துருச்சு. அப்போ நோய் வந்துருச்சுன்னா அவனுக்கு எந்த ரீதியில் வந்து நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதத்தை வந்து செய்து நீங்கள் எப்படி வெற்றி பெறுவது என்று சொல்லக்கூடிய ரகசியம். அப்போ நோய்க்கு காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு தான். ஏன்னா பெரிய வைரஸே அவர் தான், போகக்காரன் அவர் தான். போகத்தை கொடுத்து என்ன சொன்னான் வந்து ஹெச்ஐவி வர வைக்கிறதும் அவர் தான், எய்ட்ஸ் வர வைக்கிறதும் அவர் தான். அப்போ அவர் அளவோடு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ராகு கொடுத்து கெடுப்பான்னு சொன்னாங்க. அப்போ ராகு நின்ற ராசியிலிருந்து, ராகு எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து ஆறாவது ராசி, ஆறாவது வீடு. அப்போ ராகு நின்றது, ராகு எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸ் தான் பார்க்கணும், கிளாக் வைஸ் பார்க்கக்கூடாது. ராகு வந்து போகிற சுற்று வந்து எல்லா கிரகமும் வந்து கிளாக் வைஸாக போகும், ராகு ஆன்டி கிளாக் வைஸாக போவார். அப்போ ராகு நின்ற ராசியிலிருந்து ஆறாம் வீட்டு அதிபதிக்கு நீங்கள் வந்து அப்படி போய் வந்து என்ன சொன்னாலும் எப்பயுமே போய்க்கிடணும். என்ன காரணம்னா, எந்த நேரத்தில் மனிதனுக்கு என்ன ஆதிபத்தியமுடைய நிகழ்வுகள் வரும் என்று யாருக்குமே தெரியாது. திடீர்னு வந்துருங்க. நேற்று நேற்று நாள் நான் ஒரு மனிதனை வந்து அடிக்கடி தோட்டத்துக்கு போகும்போது எதுக்கு வருவார், வணக்கம் அப்படின்ட்டு போவார். ஒரு ஆறு மாதமாக மூணு மாதமாக வந்து என்ன சொன்னார், ஒரு மாதமாக தெரியல, சரி எங்கேயும் போயிருப்பேன், ஆறு மாதமாக காணோம். ஆறு மாதமாக காணோம் அப்படின்னோடனே வீட்டில் கேட்குறேன், இந்த இவர் நம்ம தோட்டத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவர், அங்கே இருக்கிறவர் எங்கம்மா அப்படின்னா, அவர் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் பராலிஸ் அட்டாக் வந்து கேரளாவில் வச்சுருக்காங்க அப்படின்னு. நல்லா அவரை பார்த்தா அப்படி நோய் வரும்னு யாருக்கும் சொல்ல தெரிய தெரியாது. என்ன காரணம்னா, அவர் ஒரு தடவை கேட்குறாரு, நான் தோட்டத்துக்கு போகும் பையனுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, பூச நட்சத்திரம், அதனால் வந்து என்ன சொன்னேன்னா ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னார். நீங்கள் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, முன்னோர்களுக்கெல்லாம் முறையாக திதி விடுங்க, ஜீவசமாதி வழிபாடுங்க ஐயா, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அப்போ அந்த பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வீட்டில் என்ன நடந்துச்சு, ராகுவுடைய தோஷம் இருக்குதுன்னா கைகாலில் முடக்கிட்டான். இன்றைக்கு வரைக்கும் நான் அந்த நபர் ஒரு ஆறு மாதமாக வந்து நான் பார்க்கவே இல்லை. காரணம், ராகு நின்ற ராசிக்கு ஆறாவது ராசி ஆன்டி கிளாக் வைஸில் அந்த கிரகத்திற்குண்டான கிழமையில் போய் அது என்ன கிரகமோ அதற்கு வந்து கனம் பண்ணிட்டு வந்துருங்க. சாமி இம்சை பண்ணிடாதீங்க, பிரச்சனை பண்ணிடாதீங்க, பிள்ளோட்டிக்காரன் அப்படின்ட்டு நீங்கள் போயிடணும். அப்போ ராகு நின்ற இடத்திற்கு ஆன்டி கிளாக் வைஸில் ஆறாம் வீட்டு கிரகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக உங்களுடைய ரோ பிணி பீடைகள் பிடிக்காமல் இருப்பதற்கு அந்த கிரகத்தை வந்து ஒரு வழிபாடு வழிபாடு பண்ணின்னு இல்லை. ஒரு ஒருத்தர் பார்க்க போகணும், ஒரு எலுமிச்சை பழத்தை கொடுத்து என்ன சொன்னா, உங்களை மரியாதை நிமித்தமாக பார்க்க வந்தேன் அப்படின்னு அவர் என்ன செய்வார், அப்படியே வாங்க சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் இருக்கல பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். நம்ம இதெல்லாம் போகாமல் இருக்கிறோம். அப்படி போகாமல் இருக்கும்போது அவன் என்ன சொன்னான், எந்த நேரத்தில் எந்த என்ன வருது அப்படின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் என்ன சொன்னான், நம்மளை வந்து என்ன சொன்னான், கரெக்டாக ராகு நின்ற இடத்திற்கு வந்து ஆறு குடையவர் என்ன என்ன செய்ய, ராகு நின்ற இடத்திற்கு ஆறு குடையவர் என்ன சொன்னான்னா, அந்த வீட்டுக்காரர் என்ன சொன்னால் அந்த செகண்டில் இருந்து அந்த வேலையை முடிப்பார் முடிப்பார் கரெக்டாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்ருவார். அப்போ நம்ம பரிகாரம் பண்ணிக்கிட்டால் அந்த பரிகாரம் என்பது நவகிரக ரீதியாகத்தான், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நவகிரக ரீதியாக நம்ம வந்து பரிகாரம் பண்ணிக்கிடணும். எப்பயும் இல்லை, எப்பயுமே நம்ம கட்டம் வந்து எந்த காலத்துலேயும் மாறாது. அதில் இப்படி மாறிடும், இதில் இப்படி மாறிடும் அப்படின்ட்டு ஒரு அம்மா வந்து ஜோதிடம் படிச்சுட்டு வந்து சொல்லுது, எல்லாம் படிச்சுட்டு வந்தேன், ஆனால் உங்களை மாதிரி எங்களால் சொல்ல முடியல அப்படின்னுச்சு. உங்களை மாதிரி இல்லைம்மா, இதெல்லாம் எல்லோரும் பொது தானே. இல்லை சார், எப்படி சொல்கிறீங்க எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறது அது அது சொல்ல முடியாது. இது வந்து பிறவி பிறவியில் வந்து என்ன அந்த கிரகங்கள் அந்த அமைப்பில் உட்கார்ந்துட்டதுனால நமக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் மைண்டில் நம்ம பேசுகிறோம். நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறேன்னு எனக்கு இன்றைக்கி தெரியாது. இன்றைக்கி பேசுகிறது இப்போ தான் எனக்கு தெரியும். நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு வைக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் பேசுவதற்கு முன்னாடி என்னத்தை பேச, டெய்லி நாலு வீடியோ பேச வேண்டியது இருக்கே, என்ன பண்ணுறது, மக்களுக்கு வந்து ஏதாவது வித்தியாசமாக கொடுக்கணுமே, டெய்லி இட்லியா டெய்லி தோசையா அப்படின்னு கேட்டுருவாங்களே அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் வந்து என்ன சொன்னாங்க, அந்த உட்கார்ந்த உடனே எந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் வருதுன்னு தெரியாது. ஆனால் புதுமையான விஷயங்களை மட்டும்தான் பேசுவோம். அப்போ நோய் நோயை தீர்ப்பதற்கு ராகு நின்ற இடத்திற்கு ஆறாவது வீடு ஆண்டிக்கிழக்கு வீசில் இருக்கிற வீட்டுக்கு உண்டானவரை அப்படியே வந்து என்ன சொன்னான்னா, மாதத்தில் ஒரு முறையாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த கிழமையில் போய் அந்த கிரகத்தை வந்து கனம் பண்ணிவிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துருங்க. உங்களுக்கு பெரிய செலவுகள் வைக்க மாட்டாங்க. ஓகேவா? அதற்கடுத்து ஆயுள் காண்டம் ரொம்ப முக்கியமானது. ஆயுள் காண்டத்தை வந்து எப்படி சரி பண்ணுறது? ஆயுள் காண்டத்தை சரி பண்ணுவதற்கு சனி நின்ற ராசிக்கு ரெண்டு பதினொன்றாவது ராசிக்கு பரிகாரம் பண்ணிக்கிடுங்க. இப்போ சனி வக்கரமாயிருக்குன்னா நீங்கள் என்ன செய்யணும்? வக்கரம் என்பது ரிவர்ஸ் தான்.
வக்கரம் என்பது கிளாக் வைஸ் போகாது. அப்போ சனி நின்ற ராசிக்கு வக்கரமாக இருந்தால் நீங்கள் ரிவர்ஸ் தான் போகணும், ஃபார்வேர்டு போக முடியாது. அதை தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ சனி நின்ற ராசிக்கு ரெண்டாவது ராசிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிடணும். ஆறாவது பதினோராவது ராசிக்கு பரிகாரம் அந்த கிரக உணவுகளை, அந்த கிரகம் அந்த கட்டத்துக்குண்டான நவதானியங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு நூ மூணு மாதத்துக்கு ஒருக்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு கிலோ வாங்கி வந்து என்ன சொன்னால் யாருக்காவது தானம் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் பரிகாரம். நவகிரகத்தில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இதை எதுக்கு வந்து கோடிட்டு காட்டுகிறோம் என்று சொன்னால், இந்த கிரகம்தான் நம்முடைய ஆயுள் காண்டத்தை வந்து சரிபடுத்தக்கூடியது, உங்களை ஆயிலை போடக்கூடியது அதுதான். உங்களுடைய ஆயிலை போடக்கூடியதும் அதுதான். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா கவனமாக இருக்கணும். அந்த கிரகத்திடம் கவனமாக இருக்கணும். அந்த கிரகத்துடைய கிழமைகள் வரும்போது கவனமாக இருக்கணும். அந்த கிழமைகள் வருகின்ற நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கணும். பரிகாரம் என்பது நவதானிய தானம்தான். அதனால் சனி நின்ற ராசிக்கு ரெண்டு பதினொன்று ராசி தான் உங்களுடைய ஆயுள் பங்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆயுள் பங்கத்தை கொடுக்கும். அப்போ அதற்குண்டான கிரக தானியத்தை நாம் வந்து அரை கிலோ தானம் பண்ணினாலும் தானம் தான், ஒரு கிலோ தானம் பண்ணாலும் தானம் பண்ணாலும் தான். இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து ராகு நின்ற கட்டத்திற்கு ஆறாவது கட்டம் ஆண்டி கிளாக் வயசில் உள்ள கட்டத்திற்கு உண்டான அந்த கிரக தானியத்தை தானம் பண்ணுவது ஆயில் பங்கம் வந்துடக்கூடாது இல்லையா? சனி நின்ற இடத்திற்கு ரெண்டாவது கட்டத்தையும் பதினோராவது கட்டத்துக்கு உண்டான உணவு அந்த நவதானியங்களை நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தானம், அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் நீங்கள் தானம் பண்ணி கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய என்னது மைனஸை வந்து தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஆறாம் பாவம் என்பது நோய், எட்டாம் பாவம் என்பது ஆயுள். இந்த ரெண்டுக்குண்டானவர்கள் யார்? சரியான ஆள்கள் பார்த்தீங்களா? ராகு, சனி. இவர்களெல்லாம் சாதாரண கிரகம்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இவங்க நினச்சாங்கன்னா வந்து பத்து நிமிஷத்தில் சின்னாபனம் ஆக்கிடுவாங்க. அவ்வளவு வலிமையான கிரகங்கள். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே சனியையும் பார்த்து பயப்படணும், ராகுவையும் பார்த்து. அதனால தான் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணமும், வேலைக்காரர்களை வந்து அடிமையாக நடத்தாதீர்கள். வேலைக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னா விட்டு பிடிச்சி போயிருங்க. அதுவே உங்களுடைய ஆயுள் தீர்க்கமாகும். சில வீட்டில் வே நீங்கள் வேலைக்காரர், நான் எங்கே சார் வேலைக்காரர், ஒரு சின்ன வந்து என்ன சொன்ன தெருவில் வந்து என்ன சொன்ன உங்கள் தூய்மை பணியாளர்கள் வீட்டில் வந்து காலையில் அம்மா குப்பை கொடுங்கம்மா, குப்பை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாள். ஏங்க வா அப்படின்னு கூப்பிட்டு ஏதோ ஒரு பத்து ரூபாயும் வீட்டில் சின்ன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஸ்வீட் இருந்தாலும் வச்சுக்கோ, பிள்ளைகளுக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுடைய ஆயுள் வளரும். அதே சமயத்தில் நோயை தீர்ப்பதற்கு உங்களுடைய ராகு நின்ற இடத்திற்கு ஆண்டி கிளாக் வயசில் ஆறாவது கட்டத்திற்கு உண்டான உணவு ஏதாவது இருந்தது என்று சொன்னால் அதே தூய்மை பணியாளருக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னால் கொடுங்க, நோய் போயிடும். அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன செய்வாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. நமக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்தாச்சுன்னா ஏதோ நம்மளுடைய வயிற்று பசிக்கு வயிற்று பசி கூட ஒரு டீ குடிக்கிறதுக்கோ ஒரு வடை சாப்பிடுவதற்கோ நமக்கு கொடுக்க கொடுப்பார் கொடுக்கிறார்களே என்று சொல்லக்கூடிய அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவர்களுக்கு ஜாஸ்தி. அதனால் காலையில் வாக்கிங் போ கிளம்புவேன். கிளம்பும்போது என்ன சொன்னால் எங்கள் தெருவுக்கு வந்து வர்ற ஒரு லேடி வருது, இந்த கையில் ஒரு இருபது ரூபாய் கையில் டெய்லி. அதனால் என்ன, நமக்கு வந்து இங்கே வருது கொடுக்கும். நம்ம என்ன சொன்னால் வந்து கையில் இருந்தால் கொடுக்கும், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. ஒரு ஜாதகத்தோடைய செலவை வந்து என்ன சொல்லணும், நம்ம செலவழிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இருந்தோம்னா பத்து மடங்கு இங்கே வரும். அதனால் இதுவே ஆயுள் காண்டத்தை வந்து சரி பண்ணுவதற்கு தூய்மை பணியாளர்களுக்கு அதிலும் வந்து என்ன சொன்னான்னா அந்த ராகு நின்ற கட்டத்திற்கு ஆறாவது கட்டம் ஆண்டி கிளாக் வயசில் உள்ள கட்டத்திற்கு அந்த கிழமையில் தானம் பண்ணுங்கள். சனி நின்ற கட்டத்திற்கு ரெண்டு பதினொன்றுக்கு உண்டான கிழமைகளில் வந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வயிறார உணவு கொடுங்கள். உங்களுடைய ஆறாம் பாவமும் என்ன செய்யும், கையெடுத்து கும்பிட்டு நான் வந்து உன்னை முடிக்கல சாமி அப்படிங்கும். எட்டாம் பாவம் ஆயில் என்ன செய்வாருன்னு தெரியுமா? யமன் வந்து தர்மம் பண்ணுகிறார்களே, நான் எப்படி போய் இவர்களை பிடிப்பது, கொஞ்சம் காலத்துக்கு இவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான உண்மைகள். இப்படித்தான் இதெல்லாம் எடுத்து இயம்பி இன்றைய வளரும் ஜோதிடர்களுக்கு என்ன சொல்லணும்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா நீண்ட நீடோடி வாழணும், உங்களுடைய அனைவரும் குடும்பமெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.